போற. இப்பொழுது இலங்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் அவர்கள் போரை நிறுத்த சொல்லுங்கள், விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்குங்கள். இந்தியாவிலே உலகத்தில் எல்லா நாடுகளிலும் தடை போட சொன்னதே இந்தியா. நான் ப்ரூஃப் வச்சு சொல்லுவேன். உலகத்தில் எல்லா நாடுகளுக்கும் போய், இங்கிலாந்துக்கு போய், யூரோப்பிய யூனியனுக்கு போய் அவனை மன்றாடி கேட்டு உலகம் பூராவிலும் கேடு செய்தது இந்திய அரசு தான். இப்ப ஆஸ்திரேலியாவை சொல்லிக்கிட்டே இருக்கான், ஆஸ்திரேலியாக்காரன் கேட்க மாட்டேங்கிறான். ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்ல இருந்து எனக்கு கிடைக்க தகவல், India is giving too much pressure. இதெல்லாம் வெளியில சொல்ல மாட்டோம்னு நினைக்கிறீங்களா? நீ இவ்வளவு செய்துவிட்டு சரி அதெல்லாம் எங்களால முடியாது, பொருளாதார தடை விதிக்க வேண்டும், எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் வேணும். ஒரு சுண்டைக்காய் நாடியா நாங்க 6.5 கோடி பேர் மொத்தமா மூச்சு விட்டா பதர் மாதிரி போயிடுவான் சிங்களத்துக்காரன். இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ஆத்திரம் வராதா? நீ ஆயுதம் கொடுப்ப, நீ ரடார் கொடுப்ப, நீ பணம் கொடுப்ப, இங்க இருந்து ஆயுதங்கள் பயிற்சி கொடுப்ப, இங்க 1 லிட்டர் டீசல் போயிடக்கூடாது கடல் வழியா. சரி, என்ன முடிவுக்கு வருவான்? நீ ஆயுதம் கொடுத்து சிங்களவனுக்கு ஆயுதம் கொடுத்து எங்க தமிழனை கொல்லணும்னா நாங்கள் ஆயுதம் ஏன் கொடுக்கணும்? ஆயுதத்தை ஏந்துவதற்கு இங்கே இருந்து போகணும், போக மாட்டானா? அப்படி போக வேண்டும் என்று சொல்ல எவ்வளவு நேரமாகும்? சொல்ல வேண்டிய தேவை வந்தால் வைகோ சொல்வான், தைரியமாக சொல்வான், பகிரங்கமாக சொல்வான். சொல்லிவிட்டு முதல் ஆளாக அங்கே போய் நிற்பான். அந்த நிலைமை வந்தால் போக சொன்னா முதல் ஆளா போகிறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம். தயார் தானா நீங்கள்? தயார் தயார் என்று நாடு பூராவிலும் கேட்கும். நாடு பூராவிலும் இளைஞர்களை திரட்ட முடியும் என்னால்.